இந்த நிமிஷத்திலிருந்து நீங்க சேஞ்ச் ஓவர் ஆகுங்க. உங்க சிந்தனையை மாத்துங்க. மார்த்தாள் மரியாள் ஜீசஸை அவங்க வீட்டில் தங்க வச்சவங்க. ஆனா அவங்க மென்டாலிட்டி குறுகி இருக்கு. அவங்க பாருங்க, வியாதியானோன்னு டக்குன்னு ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ லார்ட் வந்துருங்க, முடியல. நாங்க என்ன தெரியுமா எக்ஸ்பெக்ட் பண்ணேன்? மேரியா போயிட்டு கை வச்சு சுகமாக்கி இருக்கணும். ஏன்னா ஜீசஸ் அவங்க வீட்டில் தங்குறாரு. உட்கார்ந்து நிற்கிறவர் சும்மா பேசின்னு இருக்க மாட்டாரு. நிறைய விஷயம் கற்றுக் கொடுத்துருக்கிறாரு. சீஷர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறவர் அவர். என்ன ஆமாவா இல்லையா? அப்போ இந்த அம்மா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகலை. அதனால தான் இந்த அம்மா ஆள் அனுப்புது. நான் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்கிறேன், நீங்கள் எல்லா நேரத்துலையும் அவரை நோக்கி கூப்பிடக்கூடாது. நீங்கள் மேக்ஸிமம் நீங்கள் உங்கள் ஃபெய்த் ஆப்ரேட் பண்ணி நிறைய சூப்பர் நேச்சுரல் ஒர்க்கை பண்ணணும். நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணணும். சும்மா சும்மா போயிட்டு பிரசிடென்ட்டையோ பிரைம் மினிஸ்டரையோ போய் கூப்பிட மாட்டாங்க. எம்பிஸ், மினிஸ்டர்ஸ், எம்எல்ஏஸ்லாம் போனால் கழுத்து மேலே வச்சு ஓரம் போ, உன்னை எதுக்கு இங்கே உட்கார வச்சிருக்கிறேன், பொசிஷன் கொடுத்து மேனேஜ் பண்ணுறான்னுவாங்க. கரெக்டா இல்லையா? அதுக்காக உனக்கு போஸ்டிங் கொடுத்து வச்சிருக்கிறேன். அப்போ இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்துருக்கிற போஸ்டிங் என்ன? Anointed, highly favored, blessed, you are chosen, you are selected, you are elected. ஒரு ஆமீன் வரல பேர். இதெல்லாம் உங்க பொசிஷன்ஸ். I'm highly favored. நான் எங்க போனாலும் காரியம் எனக்கு சாதகமாக மாறும். I'm blessed. எனக்கு இருக்கிற பாவர்ட்டி மாறும். ரீபாலாசே. I'm healed, I'm healthy, I'm wealthy, I'm glorious. Amen. I'm highly favored. லக்கிலெல்லாம் நீங்க வாழ மாட்டீங்க. லக்குலாம் கிடையாது. லக்குனா அது வந்து சும்மா ஏதோ தற்செயலா நடக்கிறது. You are highly favored. கர்த்தருடைய இரக்கம் உங்க மேல பெருசா இருக்கு. வேற வழியே இல்லை. போனா நல்லது நடந்தே ஆகணும். ஆமென். பீட்டர் மேல ஹீலிங் கிஃப்ட் இருந்தது. அவன் ஷேடோ பட்டா சிக்னஸ் வெளி போய் ஆகணும், டிசீஸ் போய் ஆகணும். ஆமென். சில இடத்துல நீங்க போய் நிக்கணும்ன்ற அவசியம் இல்லை. குரல் வாய்ஸ் கேட்டாலே சிலதெல்லாம் நடக்கும். ஆமென். உங்க ஐடென்டிட்டி என்னன்றதை நீங்க தெரிஞ்சு நிலந்து வாழ ஆரம்பிக்கணும். You should know him, at the same time you should know you. நீங்க அவரை எந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க உங்களை தெரிஞ்சுப்பீங்க. ஏன்னா நீங்க அவரோடு உட்கார்ந்து இருக்கிறீங்க. ஆமென். நான்லாம் அப்படிதான் பண்ணுவேன். ரோட்ல நடந்து போகும்போது சாதாரணமாக நான் சாதாரண மனநிலையோடு நடந்து போக மாட்டேன். நான் நடந்து போகும்போது நான் அதை ஃபீல் பண்ணுவேன், இமேஜினாவது பண்ணுவேன். அட்லீஸ்ட் முதல்ல என்னோட ஃபெய்த் ஆப்ரேட் ஆகிறதுக்கு நான் அதை ஃபீல் பண்ணி இமேஜின் பண்ணுவேன். இப்போ நான் நடந்து போகிறேன், என் பின்னாடி தூதர்கள் நடந்து வரார்கள். என்னை சுற்றி ஒரு சிக்னட் ரிங் பலமா ஒயிட் வித் கோல்டு, ஒரு மாதிரி ஒரு வெளிச்சம் என்னை சுற்றி இருக்கு. இப்போ நான் போயிட்டு இருக்கும்போது அந்த தெருவில் இருக்கிற பிசாசெல்லாம் அகண்டு ஓடுது, இருளெல்லாம் அழியுது. நாய்ங்க கண்ணுக்கெல்லாம் இப்போ என் மேல இருக்கிற மகிமை தெரியும்.